இந்த விழாவில் விருதுகளை வழங்கி சிறப்பித்திருக்கிற முது முனைவர் பேராசிரியர் ஐயா வளனரசு அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற பேராசிரியர் ரத்ன சபாபதி அவர்களே, உலக திருக்குறள் மையத்தினுடைய உறுப்பினர்களே, விருதுகளை பெற்றிருக்கிற பெரியோர்களே, சான்றிதழ்களையும் புத்தகங்களையும் பெற்று மகிழ்ந்திருக்கிற பிள்ளைகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் காரைக்குடியில் பள்ளியில் மாணவனாக இருந்தபோது அழகப்பர் கல்லூரியில் முதுகலை பயின்ற மாணவர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த ஐயா வளனரசு அவர்களோடு நெடுநாட்களுக்கு பிறகு இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற வாய்ப்பினை நான் பெற்றிருக்கிறேன். ஒரு முறை பாளையங்கோட்டையிலே பொதுக்கூட்டத்திற்கு போயிருந்த போது ஐயா அவர்களினுடைய வீடு அருகில்தான் இருக்கிறது என்று கேள்விப்பட்டு அடுத்த நாள் காலையில் அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர் வீட்டுக்கு சென்றேன். அப்போது அவர் எனக்கு ஒரு இன்பத்தின் அதிர்ச்சியாக ஒரு செய்தியை சொன்னார். நேற்று இரவு உங்கள் பொதுக்கூட்டத்தை நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் என்று சொன்னார். எனவே அவருடைய அறிவின் உயரம், ஆழ்ந்த புலமை இவைகளையெல்லாம் தாண்டி என்னை மதித்து என் உரை கேட்க அவர் வந்திருந்தார் என்பது எனக்கு ஒரு பெரும் மகிழ்வை தந்தது. அதே போல இன்றைக்கு மாலையிலும் புத்தக கண்காட்சியிலே எனக்கு பணிகள் இருக்கிறது என்றாலும் மோகன்ராஜ் ஐயா அவர்கள் திருக்குறளுக்கு செய்து கொண்டிருக்கிற தொடர் தொண்டினை எண்ணி பார்க்கிற போது அவர் அழைத்து நான் முடியாது என்று சொல்லக்கூடாது என்பதற்காக கண்டிப்பாக வந்துவிட்டு போகிறேன் என்று சொன்னேன். நீங்கள் செய்கிற திருக்குறள் தொண்டுக்கும் திருக்குறள் ஆய்வுகளுக்கும் ஒவ்வொருவரும் கொடுக்க வேண்டிய மதிப்பு அது என்று கருதுகிறேன். ஐயாவை நான் குறிப்பிடுவது என்பது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் திருக்குறளுக்கு தொண்டாற்றிக் கொண்டிருக்கிற உலக திருக்குறள் மைய உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் பொருந்தும். ஏனென்றால் இந்த காலத்தில் திருக்குறளை பாராட்டி, திருக்குறளை பரப்பி, திருக்குறளுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறவர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்களா என்று எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் இருப்பது மிக கடினம். ஆகவே இந்த அரும் பணியை, சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய பணியை நீங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதால் உலக திருக்குறள் மையத்திற்கு என் வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக இது இருக்கிறது. காலையிலே தான் காவி உடை உடுத்தி வள்ளுவருக்கு ஒருவர் வணக்கம் செலுத்தி இருக்கிறார். பாரதிய சனாதன துறவி வள்ளுவருக்கு வணக்கம் என்று மிக மிக பொறுப்பான இடத்தில் இருக்கிற ஒருவர் பொறுப்பற்ற முறையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அவர் துறவி என்று எப்படி கண்டறிந்தார் என்றும் எனக்கு தெரியவில்லை. அவர் சனாதனி என்று எப்படி முத்திரையிடப்படுகிறார் என்றும் நமக்கு தெரியவில்லை. அவருக்கு காவி உடை உடுத்தியதோடு நிறுத்தி விடாமல் அவரை சனாதனி என்று சொல்லி அவர் எழுதிய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் அந்த குறளுக்கு எதிரான ஒரு கருத்து இன்றைக்கு தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இல்லறத்தின் மேன்மையை வள்ளுவரை விட யார் சொல்லியிருக்கிறார்கள்? இந்த இல்வாழ்க்கையை விட்டுவிட்டு புறத்தாற்றில் போய் பெறுவது எவன் என்று கேட்டவர் வள்ளுவர். என்னதான் துறவாக இருந்தாலும் நோற்றாரின் நோன்மை உடையது இல்லறம் என்று சொன்னவர் வள்ளுவர். அறம் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்று தெளிவாக தீர்த்து சொன்னவர் வள்ளுவர். எனவே இல்வாழ்க்கையை மட்டுமல்ல, காமுக்குப்பாலையும் அத்தனை நுட்பமாய், அத்தனை நேர்த்தியாய், அத்தனை கண்ணியமாய் வள்ளுவரை போல ஒருவர் சொல்லி இருக்க முடியாது. அவரை துறவி என்றார்கள். எல்லோரும் சமம்தான், இந்த உலகத்திலே யாருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொன்ன வள்ளுவரை பார்த்து சனாதனி என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே திருவள்ளுவர் திருவள்ளுவர் நாளில் திருவள்ளுவர் வாழ்ந்த தமிழ்நாட்டில் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்கிற வேதனையோடு தான் நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். இதில் தலையிடுவதற்கும் உரத்து சொல்லுவதற்கும் என்னை போன்றவர்களை விட திருக்குறளில் தோய்ந்த புலமை மிக்க பேராசிரியர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய உரிமையும் உண்டு, கடமையும் உண்டு. காரணம், நான் சொல்லுகிற போது அது ஒரு அரசியல் கருத்தாக எடுத்துக்கொள்ளப்படும். இனி நான் தனியாக சொல்ல வேண்டியதில்லை. தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே ஒரு அறிக்கையை அதை மறுத்து வெளியிட்டு விட்டார். ஆகவே நான் தனியாக சொல்ல வேண்டியதில்லை. உலக திருக்குறள் மையங்கள் தங்கள் கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்பதை நான் இந்த அரங்கில் என் வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு கட்சி இல்லை, உங்களுக்கு மதம் இல்லை, உங்களுக்கு என்ன உண்டென்றால் உங்களுக்கு திருக்குறள் தான் உண்டு. திருக்குறள் தான் வாழ்வின் மையம் என்று கருதுகிறீர்கள். திருக்குறளை போற்றி, திருக்குறளை பரப்பி, திருக்குறளுக்காக வாழ்வது என்று முடிவெடுத்த பிறகு திருக்குறளை அவமதிக்கிறவர்களை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். கண்டிக்கவில்லை என்றாலும் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்கான கடமை நமக்கு இருக்கிறது என்பதையும் நான் கூட்டத்துக்கு வருகிற போது பார்த்த அந்த செய்தியை வைத்து உங்களிடத்திலே உரிமையோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். ஐயா வழங்கரசு அவர்கள் என்னிடத்தில் எடுத்து சொன்னார்கள், ஒரு பொதுமை உரையை எல்லோரும் எழுதி கொண்டிருக்கிறார்.
எத்தனையோ உரைகள் திருக்குறளுக்கு வந்துவிட்டன. ஆனால் இப்போதும் மீண்டும் தெளிவான புதுமையான ஒரு உரையை இந்த திருக்குறள் மையம் எழுதி கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அது நமக்கும் பெருமை. உரை எழுத எழுத புதிய பொருள் விளைந்து கொண்டே இருக்கிறதே, அது திருக்குறளுக்கும் பெருமை. ஐயா சுந்தர எல்லப்பன் அவர்கள் ஒரு புத்தகம் கொடுத்தார்கள். அந்த தலைப்பை பார்த்தவுடனே எனக்கு அது படிக்க வேண்டும் என்று தோன்றிற்று. புனித நூல் ரிக்கு வேதமா திருக்குறளா என்று அவர் எழுதியிருக்கிறார். இன்றைக்கு புத்தரையும் கூட அவர்கள் தங்கள் பக்கத்திலே சேர்த்து வைத்துக் கொள்ளுகிறார்கள். அம்பேத்கருக்கும் காவி உடை உடுத்த முயற்சிக்கிறார்கள். புத்தர் ஒரு வேத மறுப்பாளர் என்பதுதான் அடிப்படையான செய்தி. எனவே ஒரு வேத மறுப்பாளரை வேதத்தின் பக்கம் அழைத்து செல்ல முயற்சிக்கிற நேரத்தில் ரிக்கு வேதம் இல்லை, தமிழர்களுக்கு, பொதுமைவாதிகளுக்கு, சமத்துவம் விரும்புகிறவர்களுக்கு திருக்குறள் தான் புனித நூல் என்ற அந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்க கூடும். என்னை பொறுத்தளவு எந்த ஒன்றும் புனிதம் என்றும் இல்லை, தீட்டு என்றும் இல்லை. நான் புனிதம் என்கிற சொல்லை ஏற்பதில்லை. ஆனாலும் ரிக்குவேதத்தை கொண்டு போய் நீங்கள் சேர்க்கிற பொழுது ரிக்குவேதம் மக்களுக்கு என்ன சொல்லிற்று, வாழ்க்கையை திருக்குறள் எப்படி சொல்லிக் கொடுத்தது என்பதை சொல்ல வேண்டும். இதில் கூட நான் வைக்கிற இன்னொரு வேண்டுகோள், இந்த மேடையிலும் அரங்கிலும் இருக்கிற எல்லோரும் திருக்குறளை படித்தவர்களாக, திருக்குறளை ஆய்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். எனவே நாமே நமக்குள் பேசிக் கொண்டிருப்பதை விட ஒன்றும் பிழையில்லை, ஒரு பொதுக்கூட்டமாக கூட்டு திருக்குறளை பற்றி பேச வேண்டும். பொது மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். மக்கள் வருவார்களா என்று கவலைப்பட வேண்டாம். முயற்சி எடுத்து பேசக்கூடியவர்களை அழைத்தால் மக்கள் கண்டிப்பாக வருவார்கள். எனவே திருக்குறளை மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. எனவே இன்றைக்கு நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையில் இந்த கூட்டம் நடைபெறும் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். முதல் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் விருது வழங்குவதிலேயே ஓடிவிட்டது. ஐயா வளனரசு அவர்கள் பாளையங்கோட்டையிலிருந்து வந்திருக்கிறார். நான் சென்னையிலே ஒரு வாரத்துக்கு நான்கு முறை பேசுகிறவன். ஆகவே நான் பேசுவதை விட இந்த மேடையில் ஐயா வளனரசு அவர்கள் பேச வேண்டும். அந்த உரையை உங்களோடு சேர்ந்து நானும் கேட்க வேண்டும் என்கிற ஆர்வத்தில் இதனை தலைமை உரை என்று சொல்வதை விட உங்களோடு சேர்ந்து நானும் ஆற்றுகிற ஒரு திருக்குறள் அறிமுக உரை என்கிற அளவில் நிறுத்தி இந்த வாய்ப்பை தந்தமைக்காக உலக திருக்குறள் மையத்துக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.